ஹாய், வணக்கம். Hayagrivas Silksல இருந்து Vasanthi mami பேசுறேன். நான் உங்களுக்கு சூப்பர் சூப்பர் சுட சுட பஜ்ஜி போண்டா மாதிரி பிரமாதமான காஞ்சிபுரம் பட்டு சாரி காட்டுறேன். அதுக்கு முன்னாடி நீங்க அழைக்காம உங்க ஆத்துக்கு வர ஒரே ஆள் நாங்க Hayagrivas Silks தான். நாங்க உங்களை அழைக்க வேண்டாம். நீங்க எப்ப வேணா எங்க ஆத்துக்கு, எங்க ஆத்துக்குன்றேன் சாரி, எப்ப வேணா கடைக்கு வாங்கோ. எங்க ஆம் தான் இது, ஆகம் தான் இது, கோவில் தான். Hayagrivas Silksக்கு நீங்க எப்ப வேணா வாங்கோ. வாங்கோ சாரி பார்க்க போலாம். ஃபர்ஸ்ட் சாரியே அமோகமா இருக்கு பாருங்க. ஃபிஃப்டீன் தௌசண்ட் டூ எயிட்டி, பதினஞ்சாயிரத்தி இருநூத்தி எண்பது. பிரைஸை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நான் காமிக்கிறது இப்ப கலாக்ஷேத்ரா சாரி, ஜரிகையே இல்லாத டெம்பிள் சாரி. நான் இப்போ சொல்லிடுறேன், பியூர் பட்டு, பியூர் தான் எல்லாமே, கை நெசவு. ஓகேயா? நல்ல பட்டு, நல்ல குவாலிட்டியான சாரி பாருங்க. நல்ல சூப்பர் சாண்டில் கலர், இந்த டபுள் கலர், அந்த பேஜ் கலர் சொல்லுவோம் இல்லையா, அதுல மஸ்டர்ட் புனைச்சிருக்கா. தாழம்பு கரை பாருங்க, பல்லு பாருங்க, மஸ்டர்ட்ல அழகா இருக்கு. தலைப்பு ரொம்ப ஜோரா இருக்கு. இது பிளவுஸ், அந்த மஸ்டர்ட்லயே பிளவுஸ். பொதுவா அந்த டெம்பிள் டிசைன்ல எல்லாம் இந்த கலர் வராது, ரொம்ப ரேரு. நம்பர் கொடுத்துருக்கேன், nine double five one six three zero one double six. யாருக்கெல்லாம் அந்த சாரி வேணுமோ டக்குன்னு புக் பண்ணிடுங்க, பார்க்கலாம். அடுத்த புடவையும் த்ரெட் ஒர்க்கே பார்க்கலாம். எயிட்டீன் தௌசண்ட் செவன் ஃபிஃப்டி, பதினெட்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது. இது கருப்பு கிடையாது, நாகப்பழ கலர், பிளாக்னு நினச்சிக்காதீங்கோ, பியூர் நாகப்பழம். கோர்வை கான்ட்ராஸ்ட் த்ரெட் ஒர்க்லயே பாருங்க, ரொம்ப ஜோரா இருக்கு. அந்த பாடியிலயும் பாருங்க, அந்த பிங்கிஷ் பிங்க்கும் எல்லோவும் த்ரெட் ஒர்க்கு, ரெட்டப்பேட்டு ஜோரான சாரி. அதுவும் கங்கா ஜமுனா, மேல எல்லோ வரும், கீழே அந்த பிங்க் வரும். தலைப்பு பாருங்க, ஜோரா இருக்கு. பிளவுஸையும் காமிச்சிடுறேன் பாருங்க, பிரமாதமான கலர், அதே தான் சேம் அந்த பிங்க் பிளவுஸ் வருது. ஜோரான சாரி பாத்தீங்களா, பாக்குறதுக்கு நச்சுன்னு இருக்கு. யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு டயத்தை வேஸ்ட் பண்ணாத புக் பண்ணிடுங்கோ. அடுத்த புடவை ஒன் சைடும் பார்த்துடலாம் பாருங்க. பத்தாயிரத்தி முன்னூத்தி இருபது, டென் தௌசண்ட் டூ தேர்ட்டி.
இவ்வளவு பார்க்கும்போது த்ரெட் ஒர்க்கும் பார்க்கணும், ஒன் சைடும் பார்க்கணும். உங்க வாரில் எல்லாரையுமே நோட் பண்ணிக்கோங்க. இந்தந்த சாரி இவாவா கட்டிப்பான்னு பார்த்துப்பேன். அதுக்காக தான் இந்த சாரி எல்லாம் காமிக்கிறோம், இந்த சாம்பிள்ஸ் எல்லாம். அப்படியே பச்சையில வந்து தாழம்பூ கரை. தாழம்பூ மீன்ஸ் உங்களுக்கே தெரியும், டெம்பிள். பாடியில புட்டா, ஆரஞ்சு பார்டர், சூப்பரான ஆரஞ்சு. இதுக்கு வந்து நீங்க என்ன பண்ணுங்க, பிளவுஸ் தனியா எடுத்துக்கோங்க, அழகா இருக்கும். ஆரஞ்சுல பிளவுஸ் போடுங்க, பிரமாதமா இருக்கும். அடுத்தது அழகான கட்டம், பத்தாயிரத்தி முன்னூத்தி இருபது, டென் தௌசண்ட் டூ தேர்ட்டி. இந்த ஒன்பது கஜத்துல வரும் இல்லையா, அதே அரமாடம்பேட்டுல ஆறு கஜத்துல வந்திருக்கு. ஒரு ம மயில் கழுத்து ப்ளூ, அழகா இருக்கு பாருங்க. பிரமாதமான சாரி, சாஃப்டா இருக்கு. பாடியில கட்டம், டென்னிஸ் கட்டம், அந்த அரமாடம்பேட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, கூரப்பட வேலை வருமே, அதே தான். டபுள் சைட் பார்டர், தலைப்பு நாலு பட்ட செல்ஃப் தலைப்பு இது. இது பிளவுஸ் பாருங்க, அப்படியே ரன்னிங்ல வருது. இதோ பாருங்க, இதே தான் பிளவுஸ். சில பேர் என்ன பண்ணுவா, தட்டு சுத்துன்னு சொல்லி இதே ஒன்பது கஜமா கட்டின்றுவா. சில பேர் டேலண்டா கட்டிக்க தெரிஞ்சவா, நைன் இயர்ஸா கட்டிக்கிறவா, இதே நைன் இயர்ஸா கட்டிக்கோங்க. உங்களுடைய லக்கு, உங்களுக்கு இது எப்படி தெரியுமோ அப்படி பண்ணிக்கோங்க. ஜோரான சாரி. அடுத்தது பாருங்க, ஃபோர்டீன் தௌசண்ட் ஒன் ஹண்ட்ரட், பதினாலாயிரத்தி நூறு. நல்ல ரஸ்டிஷ் ஆரஞ்சுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த செங்கப்படி கலர்ல பாயடி கட்டம். இதன் பெயர் பாயடி. உங்களுக்கே தெரியும், ஒரு ஒரு புடவையும் நாங்களே உங்களுக்கு கத்து கொடுத்துட்டோம். கிளாஸ் வச்சா மாதிரி டெஸ்ட் வச்சா ஜம்முன்னு எழுதி பாஸ் பண்ணிடுவேன் நீங்க ஃபர்ஸ்ட். அழகான பாயடி கட்டத்துல ரஸ்ட்ல ரெட்டு பாவாஞ்சி பார்டர், தலைப்பு பாருங்க, அழகா அம்சமா இருக்கு. பிளவுஸையும் காட்டுறேன். இது பிளவுஸ் வந்து ரெட் பிளவுஸ், கூரப்படவைல வரும் இல்லையா, அந்த அரக்கு பிளவுஸ் தான். ரொம்ப அழகான காம்பினேஷன் செல்ஃப்ல. இது யார் வேணா கட்டலாம். இந்த புடவை கட்டுறதுக்கு வயசு வரம்பே இல்லை. ஜோரான புடவை. அடுத்தது பாலும் பழமும் கட்டம், எயிட்டீன் தௌசண்ட் த்ரீ எயிட்டி, பதினெட்டாயிரத்தி முன்னூத்தி எண்பது. பாலும் பழமும்னு எப்பவுமே அரக்கு பச்சை அதே தான் வரும் இல்லையா, ஆஸ் யூஷுவல். அதெல்லாம் இல்லாம இப்பெல்லாம் பாருங்க, இல்ல என்னமா அழகா ப்ரௌன்லாம் போட்டிருக்கா பாருங்க, ரொம்ப ஜோரா இருக்கு. ப்ரௌனு, ராணி பிங்க்கு, ஒரு மருதாணி பச்சை கலந்த கலவை. மேல பாருங்க, ரெண்டா பார்டரே அழகா இருக்கு, சின்னதா இருக்கு. பார்டர்ல ருத்ராட்சம், அன்னம், பாடியிலையும் கட்டம், கட்டத்திலையும் ஜரிகை இருக்கு. இது தலைப்பு, ராணி பிங்க் தலைப்பு. இது பிளவுஸ். பிளவுஸ் சூப்பரா இருக்கு. பிளவுஸ்ல வேல்தாரியோட இருக்கு பாருங்க, சூப்பர் சூப்பர் சாரி இது. அடுத்தது மெரூன். மெரூன்ல self border, eleven thousand eight twenty, பதினோராயிரத்தி எட்நூத்தி இருபது. எல்லாரும் மெரூன் மெரூன் கேட்கிறேன், ஒரே செல்ஃப்ல மெரூன் வேணும்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கேன். அவளுக்காகவே இந்த சாரி ஸ்பெஷல். அப்படியே குட்டி குட்டி பட்டன் புட்டா, பாவாஞ்சி பார்டர், செல்ஃப்ல தலைப்பு நன்னா பாக்குறதுக்கே அமக்கலமா இருக்கு பாருங்க. பிளவுஸையும் காமிச்சிடுறேன். பிளவுஸும் செல்ஃபே தான், அப்படியே தான் இருக்கு, சாஃப்டா இருக்கு. ரொம்ப அழகான சாரி.
அடுத்தது ஒரு டெம்பிள் சாரி பார்க்கலாம். தேர்ட்டீன் தௌசண்ட் டூ தேர்ட்டி, பதிமூணாயிரத்தி இரநூத்தி முப்பது. ப்ரைஸை நன்னாவே நோட் பண்ணிக்கோங்க. சாரி வேணும்னா அந்த ப்ரைஸ் டேக்கோட அனுப்பிச்சிட்டேன்னா ரொம்ப சௌகரியமா இருக்கும். அவ்வளவுதான். இந்த சாரி யூஸ்வல் டெம்பிள் பாடி புட்டா எப்பவும் பிளெயினாவே வரும் இல்லையா, அப்படி இல்லாமல் இதுல பாடியில புட்டா இருக்கு. அழகான சூப்பர் டெம்பிள், நல்ல பர்பிள், இது நல்ல பீட்ரூட் கலர் சொல்லுவோம் இல்லையா, அந்த பர்பிள்ல வருது. தலைப்பு நன்னா பாக்குறதுக்கே கன கச்சிதமா இருக்கு. இது பிளவுஸ். ஆஹா, பிளவுஸும் அழகு. அந்த தலைப்புல என்ன டிசைனோ பிளவுஸ்லயும் அதே டிசைன் போட்டிருக்கு. நீங்க ஒர்க் பண்ணவே வேண்டாம், அப்படியே தைச்சு போட்டுக்கலாம். ஜோரா இருக்கு. யாராவது முகூர்த்தத்துக்கு கூட நீங்க நல்லா அழகா கட்டிக்கலாம். யார் வேணா உடுத்திக்கலாம் இந்த புடவைய. அடுத்தது எல்லோ, நல்ல மஞ்சள்னு சொல்லுவோம் இல்லையா, டுவெண்ட்டி தௌசண்ட் நைன் டுவெண்ட்டி, இருபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. இந்த காம்பினேஷன் எப்பவுமே ரெட்டு வரும், கிரீன் வரும். இந்த பாருங்க, இந்த காப்பர் சல்ஃபேட் ப்ளூன்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த கலர் வர்றது ரொம்ப ரேரானது விஷயம். கிடைக்கும் போது எடுத்துக்கணும் இது, அவ்வளவுதான். பாடியில புட்டா இருக்கு, பாவாஞ்சி பேட்டு, அந்த கொடி டிசைன்ல பாருங்களேன், அழகா மயில் உட்காந்துருக்கு. இந்த எல்லோன்றதால உங்களுக்கு ஜரிகை தெரியாது, அதால நீங்க ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், ஜரி தெரியாது. நல்ல பிரைட் காம்பினேஷன் பாருங்க, அட்டகாசமா இருக்கு புடவை. இது பிளவுஸ் கலர் வந்து நல்ல கலர், டிஃப்ரெண்டான கலர், நல்ல கலர் இது. அடுத்த சாரி ஒரு கோல்டு கலர்னு சொல்லுவோம் இல்லையா, அது பார்க்கலாம். செவன்டீன் தௌசண்ட் எயிட் செவன்டி, பதினேழாயிரத்தி எட்நூத்தி எழுபது. ஒரு பக்கம் மேல வந்து சின்ன பார்டர், கீழே பெரிய பார்டர் அப்படி இருக்கு. நல்ல கோல்டு கலர் சொல்லுவோம்ல, அந்த ஷேடு. அது பேஸ்டல் தான் இது, அப்படியே ஃபுல் ப்ரொக்கேடு. அதுல சாஃப்டா இருக்கு உங்களுக்கு பாருங்க, புடவை வெயிட் கிடையாது, நன்னா இருக்கும். இதெல்லாம் ஈவினிங் கலர்ஸ்னு சொல்லுவோம்ல, இது கோல்டு கலர், இது பீச், லைட் பீச். இது பார்த்தாதான் தெரியுது பாருங்க, லைட் பீச். இது பிளவுஸ் பீச் தான் உங்களுக்கு பேஸ்டல்ல அப்படி கலர் ஷேடு தெரியாது, நல்ல கரெக்டான பீச் இது. அடுத்தது சீமந்த கருப்பு. நம்ம எப்பவுமே சீமந்தத்தை விட மாட்டோம். கல்யாணம் வா- வாங்கினவா எல்லாராட்லயும் அடுத்த விசேஷம் வரணும்னு நாங்க சொல்றோம். டுவெல் தௌசண்ட் டூ நைன்டி, பன்னெண்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூறு. பாருங்க, நல்ல மல்லி மொக்கு, அழகான மல்லி மொக்குல கிரீன் டிஞ்சோட இருக்கு பாருங்க, ஜோரா இருக்கு. பர்பிளோட அழகா இருக்கு பாருங்க. சிம்பிள் சாரி. ஏன்னா கல்யாணத்துக்கு குழந்தைகளுக்கு பெரிய பெரிய சாரி வாங்கியிருப்பேன், சிம்பிளா எடுத்துக்கோங்க. உங்க ஆட்ல எல்லாம் சீமந்தம் வளகாப்பு வரேன் வரேன்றது சொல்லாமல் வருவது சீமந்தம், சொல்லிட்டு வர்றதுதான் கல்யாணம். திடீர்னு ஷாக் நியூஸ் வரும் ஜம்முன்னு. சூப்பரா உங்க ஆட்ல ஃபங்க்ஷன் வருது, குழந்தை ஃபோன் பண்ணி சொல்வா பாருங்க. டக்குன்னு இந்த சாரியை வந்து புக் பண்ணுங்க.
அடுத்தது அழகான ஒரு lilac colour, twenty thousand two ten, பன் இருபதாயிரத்தி இருநூத்தி பத்து. நல்ல ஒரு ரேரான கலர். தேடினேம்பா, கடகடையா போனேன், அந்த கலரே கிடைக்கலாம்பா பாருங்க. அப்படிப்பட்ட கேட்டகிரி இந்த சாரீலாம். கண்ணுக்குள்ள இந்த கலர் இருக்கு, ஆனா சொல்ல தெரியலன்னு சொல்வா, அந்த கலர் தான் இது. பார்த்தா சட்டுன்னு நீங்க எடுக்கணும், அந்த கலர் தான் இது. பாத்தியாலா அழகான கட்டம், சூப்பர் கட்டம், சொல்ல வார்த்தையே இல்லை, அப்படியே எடுத்துடணும், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு கதை. இதை பாருங்க என்ன அழகா இருக்கு பாருங்க, செம சாரி இது. சும்மாதான் பார்க்கணும்னு உட்காருவேல், கண்டிப்பா ஒரு சாரி வாங்கிடுவேன். அழகு புடவை, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த சாரி. அடுத்தது ஒரு lemon green, nineteen thousand six ninety, பத்தொன்பதாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறு. இது கோர்வை கான்ட்ராஸ்ட் ரெட்டை பேட்டு, ட்ரெடிஷ்னல், உங்களுக்கே தெரியும் பாருங்க. அழகான கலர் காம்பினேஷன், கிரே கிரீன் எல்லாமே இருக்கு. பொடிக்கட்டம், பாடியிலையும் பொடிக்கட்டமா இருக்கு. அதுதான் அந்த புடவைக்கே ரொம்ப அழகு கூட்டுறது. தலப்பும் பாருங்க எவ்வளவு ஜோரா இருக்கு, அமக்கலமா இருக்கு தலப்பு. கிரே கிரே தலப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் இது. பிளவுஸ் பிரமாதமான காம்பினேஷன் பார்த்தீங்களா, சூப்பர் கலர் காம்பினேஷன். உங்ககிட்ட இல்ல, கண்டிப்பா இந்த கலர் காம்பினேஷன் இருக்க வாய்ப்பில்லை. அடுத்தது ஒரு emerald green, thirteen thousand five hundred, பதிமூணாயிரத்தி ஐநூறு. இந்த ஒன் இன்ச்சஸ் பார்டர்னு சொல்லுவோம்ல, அந்த சாரீ தான். ஒன் இன்ச்சஸ் பார்டர்ல அப்படியே செல்ஃப், ஃபுல் செல்ஃப், மீனாக்காரி ஒர்க்கோட அழகா இருக்கு பார்த்தீங்களா, ரொம்ப அழகா இருக்கு. அந்த டைமண்ட் கல்கண்டும்போமே அந்த டிசைன் தான் புட்டா, அந்த மீனாக்காரி ஒர்க்குன்றது பாருங்க. இதெல்லாம் தான் ஒரு மீட்டர் பல்லு. இது தலப்பு வந்து ஒரு மீட்டருக்கு இருக்கும். இந்த குட்டியூண்டு பாருங்க, இன்ச்சஸ், ஒரு இன்ச்சஸ்ல பார்டர், மீனாக்காரி ஒர்க்கு, செமையா இருக்கு இந்த சாரி. இது கண்டிப்பா சொல்லணும், நெசவாளியின் கைவண்ணம். இந்த ஒவ்வொரு புடவையிலையும் பதிச்சிருக்கு. அவளை நினைக்காம இந்த சாரி நம்ம பார்க்கவே கூடாது. நெசவாளியை தான் பேசுறது. அவ்வளவு அழகா நெஞ்சிருக்கா ஒரு ஒரு புடவையும். அடுத்த புடவை ஒரு ஆனியன் பிங்க்ல லெவன் தௌசண்ட் எயிட் டுவெண்ட்டி, பதினோராயிரத்தி எட்நூத்தி இருபது. இது வந்து அந்த ஆனியன்லன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுல ரெண்டு கலர் மிக்ஸ் ஆயிருக்கு, பர்பிள் மிக்ஸ் ஆயிருக்கு. அதான் இந்த கலர் உங்களுக்கு கிடைக்கிறது. பார்த்தீங்களா, குட்டி குட்டி புட்டா, பர்பிள் பார்டர், செல்ஃப் கான்ட்ராஸ்ட், தலப்பு நன்ன மூணு பட்ட செல்ஃப், சிம்பிளா இருக்கு. இது பிளவுஸ். இதெல்லாம் ட்ரெடிஷ்னல் ட்ரெடிஷ்னல் சாரி. அந்த கால கலர் சொல்லுவோம் இல்லையா, அம்மா பாட்டி காலத்து கலர், பெரியம்மா அத்தை காலத்து கலர்னு சொல்லுவோம். அந்த காலத்து கலர் இந்த கலர்லாம். இப்போ இது புதுசா வந்திருக்கு. என்னைக்குமே ஓல்ட் is gold. அந்த பழைய கலர் தான் என்னைக்கும் நின்று பேசுவோம்.
இந்த டிஷ்யூவின் நடுவில் ஒண்ணு காட்டுறேன். இந்த டிஷ்யூ வந்திருக்கு, எல்லாரும் கேட்குற ரிசப்ஷனுக்கு போடுறதுக்கு. இந்த டிஷ்யூ சாரி விலையை பார்த்துடலாம். எயிட்டீன் தௌசண்ட் செவன் டுவெண்ட்டி, பதினெட்டாயிரத்தி எழுநூத்தி இருபது. எதுக்காக இந்த சாரியை ஸ்பெஷலா காட்டுறேன்னா, கல்யாணத்துக்கெல்லாம் எல்லாரும் காக்ரா அது இதுன்னு போய் எங்கெங்கேயோ போய் இப்ப கடை பேர் சொல்லக்கூடாது, வெளியில போய் ஃப்ராக்கெல்லாம் வாங்குறேன் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரத்துக்கு. அதெல்லாம் ஒன்ஸ் ஒரு நாள் தான் கூத்து. அதுக்கப்புறம் அது என்ன பண்ணுவோம், இரவாணத்துல போய் உட்காந்துருது, மேல பீரோல வச்சுட்டு போயிடுறது. குழந்தைகள் யாரும் போட்டுக்கிறது இல்ல. இந்த சாரி எடுத்தேன்னா எப்பவுமே அந்த குழந்தைகள் கட்டிக்கும். அதுக்காக தான் சொல்றோம். இது ஃபுல் வந்து சில்வர் கலர்லயே ஃபுல் டிஷ்யூ, லாவெண்டர் எல்லாமே இருக்கு பாருங்க. ஒரு பவுடர் ப்ளூ லாவெண்டர் மிக்ஸ் ஆயிருக்கு. இது தலைப்பு நல்லா அழகா நச்சுன்னு இருக்கு பாருங்க. தலைப்பு அப்படியே பேசுறது அப்படியே, ஆனா ஜரிகை இருக்கிறதே தெரியாது. இது பிளவுஸ் அப்படியே டிஷ்யூல பிளவுஸ். நான் எதுக்கு சொல்ல வரேன், அந்த பெரிய பெரிய ட்ரெஸ் எல்லாம் வாங்கி ஃப்ராக் எல்லாம் வாங்கி கனகனமா வாங்கி அந்த ஒர்க் பண்ண குந்தன் ஒர்க் எல்லாம் வாங்கி ஒரு நாள் தான் போடுவா, ஒரு ஃபைவ் ஹவர்ஸ். அதுக்கப்புறம் அது எங்க இருக்குன்னே தெரியாது. எங்க ஆத்துலயும் அப்படிதான் இருக்கு. அது மேல பத்திரமா இருக்கும். அதுக்கு பதில்ல அந்த பணத்துல பாதி கூட இல்ல, இதை வாங்கினேன்னா அந்த குழந்தைகள் எப்பவுமே கட்டிக்கலாம். இது ரிசப்ஷனுக்கு நல்லா இருக்கும். இது என்னுடைய பணிவான ஒரு சின்ன வேண்டுகோள். யாரு வேணுமோ எடுத்துக்கோங்க. நான் சொன்னது கரெக்டா இருக்கும், உங்களுக்கே தெரியும். இதுல நிறைய கலர்ஸ் இருக்கு, வேணும்னாலும் நாங்க காட்டுறோம். ஓகேயா? கலர்ஸும் இருக்கு. இன்னும் ஒரு சாரியோட எடுங்கன்னு சொல்லல, இன்னும் நிறைய கலர்ஸ் இருக்கு. அடுத்தது ஃபைனலா நம்ம பத்து கஜம் பார்க்கலாம். Twenty nine thousand seven seventy, இருபத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி எழுபது. பத்து கஜம்னாலே ஹயக்ரீவா சில்க்ஸ்ல பத்து கஜம் தானாவே வந்து வாய் திறந்து பேசும். என்னை இதுக்கு மேல கம்மியாவே போட மாட்டேன்றானே இந்த புடவை சொல்லும். பத்து கஜத்துக்கு அதிகமாவே இருக்கும். இந்த பத்தில எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. நல்ல கிளிப்பச்சை, மீனாட்சி பச்சைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கிளிப்பச்சை எக்ஸாக்ட் கிளிப்பச்சைன்னா இதான். என்ன இந்த கிளிப்பச்சையில வேற கலரே வரக்கூடாது, பர்ஃபெக்ட் ஒரே கலர் இதான் கிளிப்பச்சை. குட்டி புட்டா இருக்கு, அழகான ராணி பிங்க்ல அரமாடம் பேட்டு, பியூர் ஜரிகை தான் இது. உங்களுக்கு சொல்ல தலைப்பும் பாருங்க அழகா இருக்கு. எதுக்கு சொல்றேன்னா கல்யாணம் எல்லாம் வருது உங்க ஆட்டுல, எல்லாத்தையும் இப்படி அட்வான்ஸா பார்த்து வச்சுக்கோங்க. ஜாதக பரிவர்த்தனை நடந்துட்டே இருக்கும் உங்க ஆட்டுல. டக்குன்னு ஏதாவது புக் ஆயிடும், பொண்ணுக்கு பையன் பையனுக்கு பொண்ணு புக் ஆயிடும். கவலையே படாதீங்கோ. நேரா ஹயக்ரீவா சில்க்ஸ் வாங்கோ, அழகழகா சாரி இருக்கு. ஜம்முன்னு உட்காந்து பார்த்து ரசிச்சு வீடியோஸ் எல்லாம் பண்ணி மேல போட்டு பார்த்து குழந்தைகளுக்கு எடுத்துன்னு போங்கோ. முடிஞ்சவா நேர்ல முடிஞ்சவா வாங்கோ, வர முடியாதவா இருக்கவே இருக்கு. ஆன்லைன்ல நாங்க சாரி தரோம். பொறுமையா பார்த்தே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.